வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் இருக்குது. இந்த 3 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இது எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணுற ஐடியா பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதுக்கும் சூட் ஆகும் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 22 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாங்க. நல்லா விவசாய பூமி தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. தேங்காய் இளநீலாம் பார்த்திங்கன்னா இப்போ விலை ஏறிக்கிட்டே இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதிக வருமானம் வர மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி செட் பண்ணிக்கலாம். நீங்கள் மொத்தமாகவே 3 ஏக்கர் தாங்க இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 22 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், உட்காந்து பேசினா குறைச்சிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க. திண்டுக்கல் டு வடமதுரை போகிற வழியில் இருக்குதுங்க. பாருங்கள், ரோடு பேஸ்லேயே இருக்குது உங்களுக்கு. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றினா முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை 22 லட்சம். திண்டுக்கல் டு வடமதுரை போகிற வழியில் இருக்குது. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.